வணக்கம். முந்தைய வீடியோவில் ஏற்றுமதி செய்வதை குறைந்தபட்சம் பரிசீலிக்க வேண்டிய நல்ல காரணங்களை நிக் விளக்கியார். நிச்சயமாக நிறுவனங்கள் சர்வதேச வர்த்தகம் செய்யாததற்கும் முற்றிலும் சரியான காரணங்கள் உள்ளன. உதாரணமாக உள்ளூர் சேவைகளை வழங்கும் நிறுவனங்கள் போன்று முடிவெட்டும் நிலையங்கள் மற்றும் டாக்ஸி ஓட்டுநர்கள். தெளிவாக அவர்களின் சந்தை உள்ளூராகவே உள்ளது மற்றும் அப்படியே தொடரும். ஆனால் பல சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் ஏற்றுமதி செய்யும் திறன் கொண்டுள்ளன என்பது சந்தேகமில்லை. ஆனால் அவர்கள் முழுமையாக தங்கள் உள்ளூர் சந்தையிலேயே கவனம் செலுத்துகிறார்கள். இதற்கான காரணங்களை நாங்கள் பார்த்தோம். இந்த காரணங்கள் உலகம் முழுவதும் உள்ள நிறுவனங்களுக்கு பொதுவாக இருப்பதை நாங்கள் கண்டறிந்தோம். முக்கியமாக இவை ஏற்றுமதி செய்வது மிகவும் கடினம், அதிக செலவு மற்றும் அதிக ஆபத்து என்று நம்புவதால் சுருக்கமாக கூறலாம். இருப்பினும் நீங்கள் உங்கள் நாட்டில் வாழ்ந்து வெற்றி பெற்றிருந்தால், சரியான சேவைகள் மற்றும் வளங்களை பெறும் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் எங்கும் போட்டியிட முடியும் என்பது சாத்தியமே. குறிப்பாக உங்கள் உள்ளூர் சந்தையில் வலுவான சாதனை மற்றும் நாடு முழுவதும் விநியோகம் இருந்தால். இந்த வீடியோவில் ஏன் அவை உங்களை ஏற்றுமதி செய்ய தடுப்பதாக இருக்கக்கூடாது என்பதை விளக்கி பொதுவாக கூறப்படும் பத்து காரணங்களை பார்க்கப் போகிறோம். நாங்கள் அவற்றை நம்பிக்கைகள் என்று நிரூபிக்கிறோம். நிச்சயமாக எதிர்கொள்ள வேண்டிய உண்மையான சவால்கள் உள்ளன. அவற்றை முதலில் விளக்கி பின்னர் அவற்றை எவ்வாறு கடக்கலாம் என்பதையும் கூறப்போகிறோம். இந்த அம்சங்களை நாங்கள் விவரிக்கும் போது தயவு செய்து எங்களுடன் இருங்கள். உங்கள் சில நிமிடங்கள் நீங்கள் முன்பு கவனிக்காத வாய்ப்பு விற்பனைகளை திறக்கக்கூடும். எனினும் ஆரம்பத்திலேயே எதிர்பார்ப்புகளை சரியாக அமைக்க இதற்கு எந்த மாயவழி இல்லை. மேலும் உங்கள் ஏற்றுமதி சந்தைகளை உருவாக்க நேரமும் முயற்சியும் தேவைப்படும். சரிதானே? அடுத்த ஸ்லைடில் ஏன்மைய நிறுவனங்கள் ஏற்றுமதி சந்தைகளை திறப்பதன் வாய்ப்பை புறக்கணிக்கின்றன என்பதற்கான பத்து பொதுவான தவறான நம்பிக்கைகளை பார்க்க போகிறோம். அவை இங்கே உள்ளன. சர்வதேச வர்த்தகம் வழங்கும் வாய்ப்புகளை ஏற்காமல் தங்களது உண்மையான திறனை உணராததற்கான நிறுவனங்கள் கூறும் பத்து பொதுவான காரணங்கள். நான் ஏற்றுமதி செய்ய மிகவும் சிறியவன். நான் என் உள்ளூர் சந்தையில் கவனம் செலுத்த வேண்டும். இது அதிக செலவு, வெற்றிக்கு உத்தரவாதம் இல்லை. நான் வெளிநாட்டு சந்தையில் போட்டியிட முடியாது. நான் ஒரு புதிய ஏற்றுமதி சந்தையில் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் எது? கப்பல் அனுப்பும் ஏற்பாடுகளை செய்வது கடினம். மிகவும் சிக்கலான ஆவணங்கள், மொழி சிரமங்கள். நான் சுங்கவரிகள் மற்றும் சுங்கமல்லாத தடைகளை சமாளிக்க முடியாது. பணம் பெறும் சிரமங்கள் மற்றும் நாணய ஆபத்துகளை நான் தீர்க்க முடியாது. இப்போது இந்த தவறான நம்பிக்கைகளில் குறைந்தது ஒன்று பல சிறிய நிறுவனங்களின் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. மேலும் வெளிநாட்டு சந்தைகளை பார்க்கும் முயற்சிக்கு ஒரு தடையே போதுமானது. எனவே அடுத்த ஸ்லைடில் இவை குறித்து சிறிது விரிவாக விவாதிக்க விரும்புகிறேன்.
சரி, சோ இப்போது நாம் தொடங்கலாம். இந்த தவறான நம்பிக்கைகளை ஒன்றொன்றாக எதிர்கொண்டு அவை உண்மையல்ல என்பதை நிரூபிப்போம். நான் ஏற்றுமதி செய்ய மிகவும் சிறியவன். இது அரிதாகவே உண்மையாக இருக்கும். உலகளவில் ஏற்றுமதி செய்யும் நிறுவனங்களில் பெரும்பாலானவை சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களாகும். பெரிய நிறுவனங்கள் மதிப்பில் அதிகமான மொத்த ஏற்றுமதிக்கு பொறுப்பாக இருப்பது உண்மைதான். ஆனால் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களே ஏற்றுமதி செய்யும் நிறுவனங்களில் பெரும்பாலானவை. அதனால் மற்ற சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் ஏற்றுமதி செய்ய முடிந்தால் உங்களுக்கும் முடியும். நான் என் சொந்த சந்தையில் கவனம் செலுத்த வேண்டும். அது புரிந்து கொள்ளக்கூடியதாக தோன்றலாம், ஆனால் அது மிகவும் குறுகிய பார்வை. உங்கள் சொந்த சந்தை உலக சந்தையின் ஒரு சிறிய பகுதியையே மட்டுமே கொண்டுள்ளது. உண்மையில் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் மற்றும் சேவைகள் உள்ள ஏற்றுமதி செய்யாதவர்கள் ஏற்றுமதி மூலம் கிடைக்கும் கூடுதல் விற்பனையில் எனக்கு ஆர்வம் இல்லை என்று சொல்வதற்கே சமம். ஆனால் ஒரு புது வாடிக்கையாளர் வந்து உங்களுக்கு அண்டை நாட்டிலிருந்து ஒரு விற்பனை ஆர்டர் அனுப்பினால் நீங்கள் இல்லை, நான் மிகவும் பிஸியாக இருக்கிறேன் என்று சொல்வீர்களா? அது சாத்தியமில்லை. நீங்க உள்நாட்டு சந்தையில தான் விற்பனை செய்தால் உங்கள் விற்பனை அளவு உங்கள் நாட்டின் பொருளாதார நிலைமையை பொறுத்தது. ஆனால் நீங்கள் ஏற்றுமதி சந்தைகளை உருவாக்கினால் ஏதேனும் காரணத்தால் உள்நாட்டு சந்தை பாதிக்கப்பட்டால் கூட அந்த சந்தைகள் உள்நாட்டு விற்பனையில் உள்ள குறைவை ஈடு செய்யும் வாய்ப்பு உள்ளது. பெரும் சந்தை தொகுப்பை சேவை செய்வதன் மூலம் நீங்கள் உங்கள் அபாயத்தை உண்மையில் குறைக்கிறீர்கள். இதற்கு அதிக செலவு, வெற்றி உறுதி இல்லை. பாரம்பரியமாக தொடங்குவதற்கே நீங்கள் அதிக நேரம், முயற்சி மற்றும் முதலீட்டை ஆபத்துக்குள்ளாக்க வேண்டியிருந்தது என்பது முற்றிலும் உண்மை. இப்போது அது அவ்வாறு இல்லை என்பதை இந்த பிளேலிஸ்டில் உள்ள வீடியோக்களில் நீங்கள் காண்பீர்கள். எனினும் உங்கள் ஏற்றுமதி திட்டத்தை உருவாக்க கவனமாக யோசிக்கவும் அதை நடைமுறைப்படுத்த தீவிரமாக உழைக்கவும் நீங்கள் இன்னும் தயாராக இருக்க வேண்டும். நான் வெளிநாட்டில் போட்டியிட முடியாது. உலகம் பெரியது, பல்வேறு தேவைகள் மற்றும் விருப்பங்களுடன் உள்ளது. உங்கள் தயாரிப்பு உள்நாட்டில் வாங்கப்படுகிறதானால் அது உலகில் வேறு எங்காவது விரும்பப்படக்கூடும் மற்றும் வாங்கக்கூடியதாக இருக்கலாம். உங்கள் தயாரிப்பு உள்நாட்டு சந்தையில் விற்பனையாகும் காரணங்கள் அதை வெளிநாட்டு சந்தையிலும் விற்க உதவலாம். விலை முக்கியமானது, ஆனால் அது ஒரே விற்பனை அம்சம் அல்ல. மற்ற போட்டி அம்சங்கள் தேவை, பயன்பாடு, தரம், சேவை, கடன், நுகர்வோர் விருப்பம். இவை விலை வேறுபாடுகளை மீறி செல்லக்கூடும். நான் ஒரு புதிய ஏற்றுமதி சந்தையில் கவனம் செலுத்த வேண்டும், ஆனால் எது? பாரம்பரியமாக நிறுவனங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்டை தேர்வு செய்து அந்த நாட்டில் கவனமாக ஏற்றுமதி முயற்சியை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரே சந்தையில் வெற்றியை ஆபத்துக்கு உட்படுத்தும் பொருளாகும். மேலும் பாரம்பரிய முறையில் சந்தையில் நுழைவது நேரமும் பணமும் அதிகமாக முதலீடு செய்ய வேண்டியதாகும். செலவுகள் எளிதில் பத்தாயிரக்கணக்கான டாலர்களை எட்டக்கூடிய நேரத்தில் உடல் வர்த்தக கண்காட்சிகளில் பங்கேற்பதும் கூட அவசியமாக இருக்கலாம்.
இந்த பிளேலிஸ்டில் உள்ள வீடியோக்கள் உங்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை உலகிற்கு எப்படி விளம்பரப்படுத்துவது என்பதை விளக்கும். உங்களை நாடி யார் வருகிறார்கள் என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். அதன் பிறகு எந்த குறிப்பிட்ட நாடுகளில் கவனம் செலுத்த வேண்டுமா என்று முடிவு செய்யலாம். இதை நீங்கள் உங்களுடைய அலுவலகத்தை விட்டு வெளியே செல்லாமல் மிக குறைந்த முதலீட்டில் செய்ய முடியும். கப்பல் அனுப்பும் ஏற்பாடுகள் கடினம். இது உண்மையில் உங்கள் பிரச்சினை அல்ல. உங்களுக்கு தேவையான அனைத்து கப்பல் அனுப்பும் சேவைகளுக்கும் போட்டி விலையிலான மேற்கொண்டு வழங்கும் பல சரக்கு அனுப்பும் நிறுவனங்கள் உள்ளன. கடினமான ஆவணங்கள். ஏற்றுமதிக்கு கூடுதல் ஆவணங்கள் தேவைப்படுவது உண்மைதான். மேலும் உங்கள் பொருட்களின் பேக்கேஜிங் மற்றும் லேபிளிங் முறைகளை மாற்ற வேண்டியிருக்கும். எனினும் உங்கள் சரக்கு அனுப்பும் நிறுவனம் மற்றும் அல்லது சுங்க முகவர்கள் தேவையானவை என்ன என்பதை உங்களுக்கு அறிவுறுத்த முடியும். மொழி சிக்கல்கள். மொழி வேறுபாடுகளை நீங்கள் கண்டிப்பாக கருத்தில் கொள்ள வேண்டும், குறிப்பாக உங்கள் இணையதளத்திலும் உங்கள் தயாரிப்பு மற்றும் சேவை தொடர்பான விளக்கங்களில். இருப்பினும் உங்களுக்கு இலவசம் அல்லது குறைந்த செலவில் தீர்வுகள் கிடைக்கின்றன. இவை வந்து இந்த வீடியோவில் சிற்சோவிலிக்கப்பட்டுள்ளன. சர்வதேச தொடர்புகள். நீங்கள் ஆன்லைன் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் பேச்சுவார்த்தைக்காக மொழிபெயர்ப்பாளர்கள் தேவைப்பட்டால் அவற்றையும் எளிதாகவும் குறைந்த செலவில் ஏற்பாடு செய்ய முடியும். சுங்க மற்றும் சுங்கமல்லாத தடைகள். இவை பற்றி நீங்கள் நிச்சயமாக அறிந்திருக்க வேண்டும். பொதுவாக இவை ஒப்பிடுகையில் சிறிய பிரச்சனைகளாகும். எனினும் இவை நீங்கள் தனியாக தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் அல்ல. நீங்க ஐடிசி அப்படின்னு மார்க்கெட் ஆக்சஸ் மேப்பை சரிபார்க்கலாம். இந்த சேவை உங்கள் தயாரிப்புக்கு பொருந்தும் சுங்க வரிகள், சுங்க விகித கோட்டாக்கள், வர்த்தக தீர்வுகள், ஒழுங்குமுறை தேவைகள் மற்றும் சிறப்பு சலுகை முறைகளை அடையாளம் காண்கிறது. இது தொடர்பான இணைப்பு கீழே உள்ள விளக்கத்தில் உள்ளது. மேலும் உங்கள் சரக்கு அனுப்பும் முகவர் உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் வழங்க முடியும். கட்டண சிரமங்கள் மற்றும் நாணய ஆபத்துகள். கட்டண மற்றும் நாணய ஆபத்துகளை நீங்கள் நிச்சயமாக கவனிக்க வேண்டும். எனினும் இந்த ஆபத்துகளை எண்ணற்ற நிறுவனங்கள் எதிர்கொண்டு தீர்த்து வைத்துள்ளன. அதனால் நீங்க கூட இதே பிரச்சனைகளை எதிர்கொண்டு தீர்க்க முடியாத எந்த காரணமும் இல்லை. இந்த கவலைகளை எவ்வாறு நிர்வகிக்கலாம் என்பதை மேலும் விரிவாக அறிய விரும்பினால் இந்த யூடியூப் பிளேலிஸ்டில் தொடர்புடைய வீடியோ ஒன்றை காணலாம். இப்பொழுது புதிய ஏற்றுமதி சந்தைகளை திறப்பதில் எந்த சவால்களும் இல்லை என்று இதனால் அர்த்தம் இல்லை. சவால்கள் இருக்கின்றன. அடுத்த ஸ்லைட்ல அவற்றை நம்ம பட்டியலிடுவோமா, பின்னர் அதுக்கப்புறம் வரும் ஸ்லைடில் அவற்றை எவ்வாறு நிர்வகிக்கலாம் என்பதையும் விளக்குவோம். சர்வதேச வர்த்தகத்தில் உள்ள ஆறு உண்மையான சவால்கள் பின்வருமாறு. சர்வதேச வாங்குபவர்கள் மற்றும் வழங்குநர்களை இணைப்பது. நீங்கள் எப்படி சந்திப்பீர்கள்? சர்வதேச தொடர்புகள் இது எல்லாவற்றையும் மொழிபெயர்க்கும் விஷயமாக மட்டும் இல்லை. ஆபத்து குறைத்தல் மற்றும் மேலாண்மை. கூடுதல் செயல்பாட்டு ஆபத்துகள் உள்ளன, அவற்றை குறைத்து நிர்வகிக்க நீங்கள் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் வழங்கல் சங்கிலி மேலாண்மை. கூடுதல் பிரச்சனைகள் உள்ளன, ஆனால் அவை எளிதாக தீர்க்கப்படக்கூடியவை. செலவுகள், நிதி மற்றும் விலை நிர்ணயம். உங்களுக்கு கூடுதல் செலவுகள் மற்றும் நிதி தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும். அவற்றை மதிப்பீடு செய்து சேர்க்க வேண்டும். எனினும் நீங்கள் சரியான நடவடிக்கைகள் எடுத்தால் இதில் கோடு கவலைப்பட வேண்டியதில்லை. ஆவணங்கள் மற்றும் டிஜிட்டலைசேஷன். ஆம், பொருட்களை ஏற்றுமதி செய்யும் போது கூடுதல் ஆவணங்கள் தேவைப்படும். மேலும் உங்கள் டிஜிட்டல் ஆவணங்கள் மற்றும் கையொப்பங்கள் உங்கள் ஏற்றுமதி சந்தைகளில் செல்லுபடியாக உள்ளனவா என்பதை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். இப்பொழுது இந்த சவால்களை நீங்கள் எவ்வாறு தீர்க்கலாம் என்பதை பார்க்கலாம். இந்த சவால்கள் அனைத்தையும் உள்ளடக்கிய குறுகிய வீடியோக்களை நாங்கள் தயாரித்துள்ளோம். அவை இந்த பிளேலிஸ்டில் சேர்க்கப்பட்டுள்ளன. அவற்றை விரைவாக பார்ப்போம். சர்வதேச வாங்குபவர்கள் மற்றும் வழங்குநர்களை இணைப்பது நீங்கள் எப்படி சந்திப்பீர்கள்? வாங்குபவர்கள் மற்றும் வழங்குநர்களை இணைப்பது என்ற வீடியோவை உங்கள் விருப்பத் தேர்வுகளை விளக்குவதற்காக நாங்கள் தயாரித்துள்ளோம். சர்வதேச தொடர்புகள். இது எல்லாவற்றையும் மொழிபெயர்ப்பது மட்டுமல்ல, தொடர்பு என்ற வீடியோவில் உங்கள் விருப்பங்கள் பற்றி கூறப்பட்டுள்ளது. சர்வதேச தொடர்புகள் அப்படின்ற வீடியோவை பாருங்க. ஆபத்து குறைத்தல் மற்றும் மேலாண்மை. கூடுதல் செயல்பாட்டு ஆபத்துகள் உள்ளன, மேலும் அவற்றை குறைத்து நிர்வகிக்க நீங்கள் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஆனால் ஏற்றுமதி உங்கள் உள்ளூர் சந்தையில் உள்ள ஆபத்துகளை குறைப்பதன் மூலம் உங்கள் வணிக ஆபத்தை குறைக்கும் என்பதும் குறிப்பிட வேண்டியதுதான். ஆபத்து குறைத்தல் மற்றும் மேலாண்மை என்ற வீடியோவை பாருங்கள். லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் வழங்கல் சங்கிலி மேலாண்மை. நீங்கள் சில கூடுதல் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், ஆனால் அவை எளிதாக தீர்க்கப்படக்கூடியவை. சர்வதேச லாஜிஸ்டிக்ஸ் என்ற வீடியோவை பாருங்கள். செலவுகள், நிதி மற்றும் விலை நிர்ணயம். நீங்கள் கூடுதல் செலவுகள் மற்றும் நிதி தொடர்பான பிரச்சனைகளை மதிப்பீடு செய்து உங்கள் விலை நிர்ணயத்தில் சேர்க்க வேண்டும். எனினும் நீங்கள் சரியான நடவடிக்கைகள் எடுத்தால் இதில் கோடு கவலைப்பட வேண்டியதில்லை. செலவு கணக்கீடுகள் என்ற வீடியோவை பாருங்கள். ஆவணங்கள் மற்றும் டிஜிட்டல் மாற்றம். ஆம், பொருட்களை ஏற்றுமதி செய்யும் போது கூடுதல் ஆவணங்கள் தேவைப்படும். மேலும் உங்கள் டிஜிட்டல் ஆவணங்கள் மற்றும் கையொப்பங்கள் உங்கள் ஏற்றுமதி சந்தைகளில் செல்லுபடியாக உள்ளதா என்பதை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். சர்வதேச வர்த்தகத்தின் டிஜிட்டல் மாற்றம் என்ற வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோக்களில் பல ஆன்லைன் சேவைகள் குறிப்பிடப்பட்டிருப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். இந்த அனைத்து சேவைகளையும் நீங்கள் ஏற்றுமதியாளர் ஆல்மனாக் இலும் ஒவ்வொரு வீடியோவின் விளக்கத்திலும் காணலாம். ஏற்றுமதியாளர் ஆல்மனாக்கு இணைப்பு கீழே உள்ள விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இவை அனைத்தையும் நீங்கள் இலவசமாக அணுகலாம். நீங்கள் பதிவு செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. நாங்கள் உங்களை குறைந்தது உங்கள் ஏற்றுமதி திறனை விரிவுபடுத்த எடுக்க வேண்டிய படிகளை பரிசீலிக்க தூண்டியிருக்கிறோம் என்று நம்புகிறேன். அப்படியென்றால் முதல் படிகள் என்ற வீடியோவை பார்வையிடுமாறு பரிந்துரைக்கிறேன். அது இங்கேயே இணைக்கப்பட்டுள்ளது. பார்த்ததற்கு நன்றி. நீங்கள் ஒன்று எங்களை நேரடியாக தொடர்பு கொள்ள விரும்பினால் தயங்காமல் தொடர்பு கொள்ளலாம்.
எங்கள் இணையதளமும் எனது மின்னஞ்சல் தொடர்பும் இந்த ஸ்லைடிலும் கீழே உள்ள விளக்கத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், மேலும் உங்கள் சர்வதேச வர்த்தக திறனை வளர்க்கும் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திரையில் உள்ள சப்ஸ்கிரைப் லிங்கை கிளிக் செய்யவும். இதுக்கு எந்த கட்டணமும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இதில் ஆர்வம் காட்டுவார்கள் என்று நினைச்சால் இந்த லிங்கை அவங்களோட பகிரவும்.